சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தோம்னா, சூரியனே அஞ்சாம் இடத்துல இருக்கார். ராசிக்கு அஞ்சு ஒம்பது அதிபதிகள் ஒரே இடத்துல அஞ்சாம் இடத்துல இருக்கார். அதில் அஞ்சாம் அதிபதியும் பார்க்குறார், அதாவது குருவே பார்க்குறார். வக்கர குருவாக இருந்தாலும் அவருடைய பார்வை. அதை தவிர பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் வேறு வருது. அந்த ஒரு ஒரு இருபத்தி அஞ்சு தேதிக்கு மேலே பார்த்தாலும்னா புதனும் வந்து அந்த பக்கம் போயிடுறார், அதாவது தனுசுக்கு போயிடுறார். தனுசுல புதன் இருக்கார், மிதுனத்தில் வந்து குரு வக்கரகதியில் இருக்கார். பரிவர்த்தனை யோகம் வருது. இது ஒரு பெரிய ஏற்றம். ஏன்னா குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இவ்வளோ நாளாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஏன்னா அஞ்சாம் இடம் வலுப்பெற்று போகிறது பரிவர்த்தனை யோகத்தில். அதை தவிர பதினொன்றாம் இடத்துல வந்து புதன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றதற்கு சமமாக சொல்லக்கூடியது. அதனால் லாபங்கள் அதிகமாக இருக்கும். திருமணத்திற்கு இப்போ பேசலாம், அதாவது பேசலாம்னா ஜாதகம்லாம் வந்து டிசைன் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தை மாதத்தில் பேசி ஃபிக்ஸ் பண்ணுறது அதெல்லாம் பண்ணலாம். இப்போ வந்து திருமணத்துக்கு பார்க்க ஆரம்பிக்கிறவாள்லாம் பார்க்கலாம். நல்லபடியாக வரன் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு தடைகளுக்கு பிறகு வெற்றி வரும். பார்ட்னருக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் தேவை இருக்கும். அது தவிர பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. லாபங்கள் அதிகமாக இருக்கும். கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சொந்த தொழிலில் ஒரு பெரிய முயற்சி, பெரிய விஷயங்களை அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் வந்து நீங்கள் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள், அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது சந்திராஷ்டமன்றோம். இருபத்தி ஆறு பன்னெண்டுலேருந்து இருபத்தி எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள். உங்களுடைய நட்சத்திரங்களுக்கு பதினேழாவது நட்சத்திரம் வந்து சந்திராஷ்டம நட்சத்திரம்னு சொல்கிறது. அன்றைக்கி வந்து எந்த ஒரு விஷயத்தையும் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டியிருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய நெல் அருகில் இருக்கக்கூடிய இந்த விநாயகர் கோயிலில் கொடுத்துட்டு போங்க. அதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதம் நீங்கள் வந்து சத்யநாராயணன் போய் சேவிச்சுட்டு வாங்க, சத்யநாராயண பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து எல்லா விதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உண்டு.